Hi friends, இன்றைக்கி திங்கக்கிழமை வேலைக்கு உட்காந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் வேலைக்கு பொருளெல்லாம் வாங்கணும். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தான் போய் வாங்கணும். மணி இப்போயே 6 ஆயிடுச்சு. இப்போ தான் உட்காந்தேன். ஓனர் மத்தியானம் தான் கூப்பிட்டாரு. மத்தியானம் தான் போய் வேலை வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதனால தான் உட்காரதுக்கு லேட் ஆகிடுச்சி. 6 மணி ஆகிடுச்சி. இப்போ தான் உட்காந்த வேலைக்கு. எல்லோரும் இன்றைக்கி திங்கக்கிழமை வேலைக்கு போயிட்டீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நார்மலாகவே திங்கக்கிழமை என்னால் வேலை செய்ய முடியாது. இப்போ இத்தனை நாள் கழித்து இன்றைக்கி திங்கக்கிழமை. இத்தனை நாள் வேலை செய்யாமல் இன்றைக்கி செய்யணும்னா ரொம்ப போர் அடிக்குது. வேலை இல்லாமல் லீவாக இருந்துச்சுன்னா என்னடா வேலையே இல்லை லீவாக இருக்குதுன்னு யோசிக்கிறோம். வேலை இருந்துச்சுன்னா செய்ய முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல.